Sindhu Bhairavi new promo. சிட்டு நான் எல்லாம் உண்மையை சொல்கிறேன்னு ஒத்துக்குவாங்க. உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உடனே சிந்து கால் பண்ணிட்டு என்னை மன்னிச்சிரு சிந்துன்றாங்க. என்னாச்சு சிட்டு, ஏன் இப்படி பேசிட்டு இருக்க, அப்பாவுக்கு ஏதாச்சும் உடம்புக்கு முடியலையான்றாங்க. இல்லை, உன்னை பற்றின உண்மையை நான் வீட்டில் சொல்ல போகிறேன் என்ன சொல்லிட்டு இருக்க சிட்டு? ஸ்னேகா என் அப்பாவோட உயிரை காப்பாற்றிருக்கா, என் அப்பா நீ மட்டும் உண்மையை சொல்லலைன்னு செத்து போயிடுவேன்னு பிளாக்மெயில் பண்ணுறாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்னை மன்னிச்சிரு அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல சிந்துக்கு. ப்ளீஸ் சிட்டு, தயவு செஞ்சு சொல்லிடாத, நீ சொல்கிற ஒரு வார்த்தையில தான் என் வாழ்க்கை அடங்கியிருக்கு, என்னை மன்னிச்சிரு சிந்து, கண்டிப்பாக நான் உன்னை பற்றின விஷயத்த சொல்லதான் போகிறேன், எனக்கு நீயா என் அப்பாவான்னு பார்த்தா எனக்கு என் அப்பாவோட உசுறு தான் முக்கியம்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருவாங்க. கேட்டதுமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க சிந்து. சிந்து சிவா கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு தான் நம்ம கடைசியாக பார்த்துக்கிற நாள் நினைக்கிறேன், இன்னும் நம்ம லைஃப்பில் ஒன்றும் சேரவே முடியாது டாக்டர்ன்றாங்க. அவ்வளோதான், எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்ட்டு சிந்து நிறைய விஷயங்களை பேசிட்டு போகிறாங்க. என்ன இது சிட்டு எல்லாம் உண்மையை சொன்னா அப்புறம் சிந்து வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆகுவாளி, பெரியம்மாவை தேவையில்லாமல் பேசி கண்டிப்பாக சிந்துவை நம்மளை விட்டு பிரிய வச்சிருவாங்க அப்படின்ட்டு சிவாவுமே ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. சிந்து ரொம்ப கவலையோடு இருந்துட்டு இருக்காங்க. சிந்துவுடைய வாழ்க்கை என்ன ஆக போகுது? சிந்து சிவாவும் பிரிய போறாங்களா இல்லை ஏதாச்சும் மாஸ்டர் பிளான் போட போறாங்களா சிவா அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.